அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொது தமிழ் சிலபஸில் உள்ள பொதுத்தமிழ் சிலபஸில் முக்கியமான உள்ள பகுதியான மேற்கோள் தந்திருப்பாங்க. அது எந்த நூலில் வந்திருக்குன்னு சொல்லணும். இது வந்து ஆறாம் வகுப்பு tamil பாடத்தில் இருக்குது. முதல்ல ஒன்று பார்ப்போம். நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் கேட்டிருப்பாங்க. அது எந்த நூலில் இருக்குதுன்னா தொல்காப்பியம். இன்னொரு தடவை பார்ப்போம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். அந்த மேற்கோள் எந்த நூலில் வருதுன்னா தொல்காப்பியம். அடுத்தது கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி. இந்த மேற்கோள் எந்த நூலில் இருக்குதுன்னா கார் நாற்பது. அடுத்தது நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. இந்த மேற்கோள் எதில் இருக்குன்னா பதிற்று பத்து இந்த நூலில் இருக்குது. அடுத்தது கோட்சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இது எந்த நூலில் இருந்த மேற்கோள் எந்த நூலில் இருக்குதுன்னா நற்றிணைன்னு சொல்லக்கூடிய நூலில் தான் இருக்குது. நன்றி. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.